There are three things I want to say about Jesus' hidden life for thirty years in Nazareth.
இயேசு நாசரேத்திலே இருந்த பொழுது அவருடைய மறைவான வாழ்க்கை, அவருடைய அந்தரங்க வாழ்க்கை குறித்து நான் மூன்று காரியங்கள் உங்களோடு கூட சொல்லப் போகிறேன்.
See, all of you young people are less than thirty years old.
இங்கே இருக்கக்கூடிய வாலிபர்கள் எல்லாருமே முப்பது வயதுக்கும் குறைவானவர்களாகத்தான் இருக்கிறீர்கள்.
So, here are three things about Jesus before he was thirty years old.
இயேசுவை குறித்த மூன்று காரியங்கள், அவருக்கு முப்பது வயதாகுவதற்கு முன்பதாக உள்ள மூன்று காரியங்களை உங்களுக்கு சொல்லுகிறேன்.
See, there's not much written about his first thirty years.
முதல் முப்பது ஆண்டுகளை குறித்து அதிகமாக வேதத்தில் எழுதப்படவில்லை.
Mostly it's written about the last three and a half years.
கடைசி மூன்று ஆண்டுகளிலே அவர் செய்த காரியங்களை தான் அதிகமாக நாம் எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம்.
That is, that he did miracles, he preached, he cast out demons.
அவர் அற்புதங்களை செய்தார், அவர் போதித்தார், அவர் பிசாசுகளை விரட்டினார்.
That will come later for all of you.
இப்ப விதமான காரியங்களுடைய வாழ்க்கையின் பிற்பகுதியிலே அது ஏற்படும்.
Now you must concentrate at this time on how Jesus lived in the first thirty years.
இப்பொழுது இயேசு எப்படி முதல் முப்பது ஆண்டுகளிலே வாழ்ந்தார் என்பதிலேயே நீங்கள் உங்களுடைய மனதை செலுத்த வேண்டும்.
If you're twelve years old, remember Jesus was twelve years old once upon a time.
உங்களுக்கு பன்னிரண்டு வயதா? ஒரு முறை இயேசுவுக்கும் பன்னிரண்டு வயதா இருந்தது என்பதை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள்.
Are you eighteen years old, struggling with the temptations of eighteen-year-olds?
பதினெட்டு வயதா உங்களுக்கு? பதினெட்டு வயதிலேயே சந்திக்கக்கூடிய போராட்டங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களா?
Jesus also was eighteen years old.
இயேசுவும் பதினெட்டு வயது உடையவராய் வாழ்ந்தார்.
Are you twenty-six years old, working somewhere?
உங்களுக்கு இருபத்தி ஆறு வயதாகிறதா? ஏதோ ஒரு இடத்துல பணி செய்து கொண்டிருக்கிறீர்களா?
Jesus was also twenty-six years old, working as a carpenter, earning his living.
இயேசுவும் ஒரு தச்சனாய் இருந்து அவர் தன்னுடைய பிழைப்புக்காய் சம்பாதித்தார்.
Do you live in a very small house?
மிகவும் சிறிய ஒரு வீட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா?
Jesus lived in a very small house because his father, earthly father Joseph, was a carpenter.
இயேசுவும் அவருடைய பூமிக்குரிய தகப்பன் அவர் தச்சு தொழிலை செய்தபடினால் அவரும் ஒரு சிறிய வீட்டிலே தான் குடியிருந்தார்.
And in Mark six and verse three,
mark ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம்,
we read Jesus had four brothers, younger brothers.
இயேசுவுக்கு நான்கு இளைய சகோதரர்கள் இருந்தார்கள் என்று வாசிக்கிறோம்.
Mark six verse three,
mark ஆறு மூன்று.
um, Jesus was not the only son of Mary.
மரியாளுக்கு இயேசு ஒருவர் மட்டும்தான் மகன் என்றில்லை.
Joseph and Mary had four other boys and at least two girls.
யோசேப்பு மரியாளுக்கு அதற்கு பிறகு நான்கு மகன்களும் குறைந்தபட்சம் இரண்டு மகள்களும் இருந்தார்கள்.
Maybe three girls, I don't know.
உள்ளே மூன்று பெண் பிள்ளைகள் இருந்திருக்கலாம், எனக்கு தெரியவில்லை.
But at, at least two.
குறைந்தபட்சம் இரண்டு பெண்கள்.
And we read about that in Mark six verse three.
அதே மார்க்கு ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே நீங்கள் அதை வாசிக்கலாம்.
So, Joseph had died at an early age.
யோசேப்பு அவர் சிறு வயதிலே மரித்து விட்டார்.
So Jesus was the eldest son and he had to take the responsibility for his family.
இயேசுதான் மூத்த மகனாய் இருந்து தன்னுடைய குடும்ப பொறுப்புகளை எல்லாம் எடுக்க வேண்டியிருந்தது.
Imagine if your father dies when you're twenty years old
உங்களுக்கு இருபது வயதா இருக்கும் பொழுதே உங்க அப்பா மரித்து விட்டால் கற்பனை செய்து பாருங்கள்.
and you have four younger brothers,
உங்களுக்கு நாலு இளைய தம்பிகளோ தங்கைகளோ இருக்கிறார்கள்.
two younger sisters,
நான்கு தம்பிகளும் இரண்டு தங்கைகளும் இருக்கிறார்கள்.
and a widowed mother.
அம்மா விதவையாக இருக்கிறார்கள்.
Jesus had to take that responsibility.
இயேசு அந்த பொறுப்பை எடுக்க வேண்டியிருந்தது.
He had to work hard as a carpenter to support that family of seven people,
அந்த பெரிய ஏழு பேர் நிறைந்த அந்த குடும்பத்தை பராமரிப்பதற்காக இயேசு கடினமாய் வேலை செய்ய வேண்டியதாக இருந்தது.
including himself, eight people.
இயேசுவும் சேர்த்து எட்டு பேர் அந்த வீட்டிலே.
Do you have eight members in your family?
உங்களுடைய குடும்பத்தில் யாருக்குள்ளையாவது எட்டு பேர் இருக்கீங்களா?
That's rare today.
இந்த நாட்களிலே அப்படி எட்டு பேரை பார்ப்பது கடினம்.
But Jesus had eight people in his family and he had to work to support them.
ஆனா இயேசுனுடைய குடும்பத்தில் எட்டு பேர் இருந்தார்கள். அவர் அவ்வளவு அவ்வளவு பேரையும் பராமரிப்பதற்கு, தாங்குவதற்கு அவர் வேலை செய்ய வேண்டியதா இருந்தது.
And poor carpenters had very small houses.
அந்த நாட்களிலே ஏழை தச்சர்களுக்கெல்லாம் சிறு சிறு வீடுகள் தான் இருக்கும்.
They all probably slept next to each other on the floor.
அங்கே எல்லாரும் தரையிலே தான் ஒருவருக்கு ஒருவர் அருகாமையிலே படுத்திருந்திருப்பார்கள், தூங்குவார்கள்.
So remember that Jesus was very poor, just like many of you.
உங்களில் அநேகரை போல இயேசுவும் மிகவும் ஏழையாய் இருந்தார்.
So don't envy those rich people who have big houses.
பெரிய வீடு கட்டியிருக்க பெரிய பணக்காரர்களை எல்லாம் பார்க்கும் பொழுது அவர்களை பார்த்து பொறாமைப்பட வேண்டாம்.
Jesus never even had a cycle, leave alone a scooter or a car.
ஸ்கூட்டரையும் காரையும் விட்டு விடுங்கள், இயேசுவுக்கு சைக்கிள் கூட இல்லாதிருந்தது.
Everywhere he went, he had to walk.
எங்கு சென்றாலும் அவர் நடந்தே போக வேண்டியிருந்தது.
There were no buses also those days.
அந்த நாட்டிலே பஸ்ஸும் கிடையாது.
So he was like a very poor person from one of the Tamil Nadu villages.
ஆகவே தமிழ்நாடு கிராமங்களிலே இருந்த ஒரு ஏழை மனிதனைப் போல, ஏழை வாலிபனை போல தான் இயேசு வாழ்ந்தார்.
What an, and he was an example for us.
அவர் நமக்கு ஒரு மாதிரியா இருக்கிறார்.
Never complain that you are poor or that your house is too small.
நான் ரொம்ப ஏழையா இருக்கிறேன், நான் ரொம்ப சிறிய வீட்டிலே வாழ்ந்து வருகிறேன் என்றெல்லாம் நீங்கள் புகார் சொல்ல வேண்டாம்.
Jesus knows that in his own experience.
இயேசுவுக்கு அது தெரியும். ஏனென்றால் அவர் அதை அனுபவித்திருக்கிறார்.
And he has given us an example how we can live.
நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு அவர் நமக்கு ஒரு மாதிரியை விட்டு சென்றிருக்கிறார்.
So here are three things I want to say about Jesus before he became thirty years old.
இயேசு முப்பது வயதாவதற்கு முன்பதாக அவரை குறித்ததான மூன்று குறிப்புகளை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
First of all,
முதலாவதாக
Luke chapter two, verse fifty-one.
லூக்கா இரண்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ஓராம் வசனம்.
It says he went down to Nazareth and he continued in subjection to Joseph and Mary.
லூக்கா இரண்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ஓராம் வசனம். பின்பு அவர் அவர்களுடனே கூட போய் நாசரேத்தூரில் சேர்ந்து அவர்களுக்கு கீழ்ப்படிந்திருந்தார்.
So that is the first thing we can learn from the life of Jesus.
ஆகவே இயேசுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய முதல் காரியம் இதுதான்.
What did he do in Nazareth for thirty years?
நாசரேத்தூரிலே மு-, மு-, முப்பது ஆண்டுகள் என்ன செய்து கொண்டிருந்தார்?
When he was a little boy, he lived in obedience to Joseph and Mary, his earthly parents whom God had appointed over him.
அவர் சிறு பையனா இருக்கும் பொழுது தேவன் இயேசுவுக்கு மேலாக அப்பாவும் அம்மாவும் இருக்கும்படி நியமித்த அவர்களுக்கு அவர் முப்பது ஆண்டுகள் கீழ்ப்படிந்திருந்தார்.
The first commandment for children is honor your father and mother.
பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய முதல் கட்டளை, உன்னுடைய தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக.
I'm sure that Jesus never argued with Joseph and Mary.
யோசேப்பு மரியாள் இடத்திலே ஒரு காலம் இயேசு வாக்குவாதம் பண்ணியிருந்திருக்க மாட்டார் என்று நான் நிச்சயித்திருக்கிறேன்.
Sometimes they may have told him to do something which he did not like to do,
சில சமயத்திலே அவர் இயேசுக்கு பிடிக்காத சில காரியத்தை செய்யும்படியாக பெற்றோர் சொல்லி இருந்திருப்பார்கள்.
but he would have done it.
அவர் அதை செய்திருந்திருப்பார்.
I sometimes like to think like this.
சில ம-, சமயத்தில் இப்படி நான் எண்ணி பார்க்கிறேன்,
I'm sure Jesus played some type of games when he was twelve years old.
இயேசு பன்னிரண்டு வயதா இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு விளையாட்டு விளையாண்டு இருந்திருப்பார் என்று எண்ணுகிறேன்.
In India we have cricket, in America they have baseball.
இந்தியாவிலே கிரிக்கெட் விளையாடுவது போல அமெரிக்காவிலே பேஸ்பால் விளையாடுவார்கள்.
But always it's a bat and a ball.
எப்பொழுதுமே அதில் ஒரு பேட் இருக்கும், ஒரு பால் இருக்கும்.
So two thousand years ago in Nazareth also, they must have had a bat and a ball. I don't know what game they called it.
அவை இரண்டாயிரம் ஆண்டுகள் முன்பா நாசரேத்தூர்லையும் கூட பையன்கள் வீட்டில எல்லாம் ஒரு பேட் ஒரு பால் இருக்கும். என்ன விளையாட்டு விளையாண்டு இருப்பார்கள் என்று எனக்கு தெரியாது.
Okay, something like cricket.
கிரிக்கெட்டை போல ஏதாவது ஒரு விளையாட்டு.
Now, which part of cricket do you boys like? Bowling, fielding, or batting?
பந்து எறிகிற காரியம் உங்களுக்கு பிடிக்குமா, அல்லது அந்த கிரிக்கெட் பேட்டால பந்தை அடிக்கக்கூடிய காரியம் பிடிக்குமா, அல்லது ஓடி போய் பந்தை பொறுக்கி போடுவதிலே உங்களுக்கு பிடி-, பிடிக்குமா? எது உங்களுக்கு பிடிக்கும்?
Which is most important for you?
உங்களுக்கு முக்கியமான காரியம் எது
Batting.
சொல்லுங்க.
I used to play cricket when I was young, and I know.
நான் வாலிபனா இருந்த கிரிக்கெட் விளையாடி இருக்கிறேன். ஆகவே பேட்டிங் தான் ரொம்ப பிடிச்சமான அம்சம்.
And you know, batting, your turn comes after different people get out.
ஒவ்வொருத்தரா அவுட் ஆன அவுட் ஆன பிறகுதான் நீங்க பேட்டை பிடிக்கலாம்.
So now your, your, your team is batting and your turn has come.
இப்ப உங்களுடைய டீம்ல விளையாண்டுட்டு இருக்காங்க, பேட்டிங் பண்றாங்க. இப்ப உங்களுடைய முறை வந்து விட்டது.
And Jesus' turn has come to bat.
இப்ப இயேசு பேட்டிங் பண்ண வேண்டிய நேரம் வந்து விட்டது.
And from the house, Mary says, Jesus, come here. I want you to do some work.
அந்த நேரத்துலதான் இயேசுவோட அம்மா கூப்பிடுறாங்க, இயேசு இங்க வாப்பா, நான் ஒரு வேலை இருக்குப்பா, சீக்கிரம் வா என்று கூப்பிடுகிறார்கள்.
I want you to go to the well and draw some water for me.
கிணத்துல போய் கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வர வேண்டும்.
What will you do if your mother calls you when your batting turn has come?
நீங்க காத்திருந்து இப்பொழுது பேட்டிங் அடிக்க வேண்டிய நேரம் வந்தப்ப உங்க அம்மா கூப்பிட்டாங்கன்னா நீங்க என்ன செய்வீங்க?
You'll say, wait, mommy, I'm going to score a century now. Just wait. <laughs>
அம்மா கொஞ்சம் வெ-, வெயிட் பண்ணுங்கம்மா, இப்ப நான் பேட் அடிச்சு நூறு ரன் செஞ்சுரி அடிச்சு தான் நான் வருவேம்மா,
Yes, just two minutes.
ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, இன்னும் கொஞ்சம் பால் இருக்கு,
Two minutes means two hours.
ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னா ரெண்டு மணி நேரம் என்று அர்த்தம்.
You know what Jesus would have done?
இயேசு என்ன செய்திருப்பார் தெரியுமா?
He said, friends, excuse me, I have to go.
நண்பர்களே என்ன மன்னிச்சிருங்க, நான் இப்ப போகணும் என்று சொல்லி அவர் உடனே போயிருப்பார்.
Somebody else can take my batting turn.
என்னுடைய பேட் வேற அடுத்த ஆள் நீங்க எடுத்து பேட்டிங் பண்ணுங்க.
Do you think that was easy for Jesus?
இப்படி செய்வது இயேசுக்கு ரொம்ப ஈஸியா இருந்திருக்கும் என்று எண்ணுகிறீர்களா?
Would it be easy for you?
உங்களுக்கு அது ஈஸியா இருந்திருக்குமா?
Now, you girls don't play cricket. I don't know what game you play, but you also may be called by your mummy when you're playing something with others.
தங்கைமார்கள், நீங்க கிரிக்கெட் விளையாடுவதில்லை, நீங்க என்ன விளையாட்டு விளையாடுவீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா நீங்க நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா விளையாண்டு இருக்கும் போது உங்க அம்மா கூப்பிடுவாங்க.
See, there are certain things our parents tell us to do which is easy.
நம்முடைய பெற்றோர் சொல்லுகிற சில காரியங்கள் நமக்கு ரொம்ப எளிதா இருக்கிறது.
Supposing your mother puts some ice cream in front of you and says, eat that ice cream.
உங்களுக்கு முன்ன ஐஸ்கிரீமை வச்சுக்கிட்டு அந்த ஐஸ்கிரீமை சாப்பிடுப்பான்னு சொல்றாங்க.
Is that difficult?
ரொம்ப கஷ்டமா ஐஸ்கிரீம் சாப்பிடுறது?
Come on. Or a chocolate.
அல்லது சாக்லேட் கொடுக்குறாங்க சாப்பிடுன்னு, அது ரொம்ப எளிது.
<laughs> That is easy. But when they ask you to come when you are doing something which you want to do,
நீ செய்ய வேண்டும் என்று விரும்பி செய்து கொண்டிருக்கிற காரியத்துல நீ மத்தியில இருக்கும்போது அம்மா கூப்பிட்டாங்கன்னா
that is the place where you have to decide, am I going to follow Jesus or not?
அந்த நேரத்துலதான் நீங்க ஒன்ன தீர்மானிக்கணும், நான் இயேசுவை இந்த நேரத்துல பின்பற்ற போறேனா இல்லையா?
The Bible says, if you honor your father and mother, it will go well with you.
உன்னுடைய தகப்பனையும் உன்னுடைய தாயும் நீ கனம் பண்ணினால் உனக்கு காரியங்கள் சுமூகமாக போகும் என்று வேதம் சொல்லுகிறது. உனக்கு நன்மை உண்டாகும்.
You know, when I was a little boy also, I had to obey my parents and I didn't always like it.
நானும் சிறு பையனா இருக்கும் பொழுது என்னுடைய அப்பா அம்மா கீழ்ப்படிய வேண்டியதா இருந்தது. எப்பொழுதுமே அது எனக்கு பிடிக்கவில்லை.
But I knew it was good for me.
ஆனால் அது எனக்கு நல்லது என்று அறிந்திருந்தேன்.
I remember one thing.
ஒ-, ஒரு காரியம் எனக்கு நினைவுக்கு வருகிறது.
When I was fourteen years old,
எனக்கு பதினாலு வயசா இருந்தப்ப
my father wanted me to write the examination for the military academy.
Military academy என்று சொல்லுகிறதான இராணுவத்திலே உள்ளதான அந்த கல்லூரியிலே சேருவதற்காக ஒரு நுழைவுத் தேர்வை எழுத முடியாது சொன்னார் என்னுடைய அப்பா.
And he said that to be trained for that, I want you to go somewhere else. I was in Delhi, uh, to take some training every day, some tutorial college.
அந்த Entrance exam எழுதுவதற்கு பயிற்சி பெறுவதற்காக நான் அப்பொழுது டெல்லியிலே அஹ், வசித்து வந்தோம். ஏதோ ஒரு இடத்திற்கு போய் டுட்டோரியல் கல்லூரியிலே போய் நீ பயிற்சி பெற்று வா என்று சொன்னார்.
So, in the month of June, it's so hot in Delhi.
June மாசம் என்று எடுத்துக்கொண்டால் அவ்வளவு வெயில், கடுமையான வெயில்.
And you've never seen anything like that heat in Tuticorin.
தூத்துக்குடியில நீங்க அப்படிப்பட்ட வெயிலை பார்த்திருக்கவே மாட்டீங்க.
And I had to walk in the hot sun to catch a bus and go somewhere else and walk to that tutorial college.
எவ்வளவு தூரம் நடந்து போய் பஸ் பிடிச்சி பஸ்ல ஏறி திருப்பி இறங்கி அங்கிருந்து நடந்து அந்த கடும் வெயில்ல போனோம் டுட்டோரியல் கல்லூரிக்கு.
And I just didn't like it.
எனக்கு அது பிடிக்கவே இல்லை.
But my father said, you gotta go.
ஆனா எங்க அப்பா சொன்னார், நீ இது போப்பா, போய் தாங்கணும்.
So every day I used to go.
அவங்க ஒவ்வொரு நாளும் நான் போனேன்.
And then the result was I got selected for the military academy.
அதனுடைய விளைவு என்னவென்றால் அந்த மிலிட்டரி அகாடமி தேர்விலே நான் தேர்வு செ-, செலக்ட் ஆகிவிட்டேன்.
And that's how I joined the Navy.
இப்படித்தான் நான் கப்பற்படையிலே சேர்ந்தேன்.
So that was good that my father told me to go.
அன்னைக்கு போக முடியாது என்னுடைய அப்பா சொன்னாரே, அது நல்லது.
And now when I look back, that was God's plan to train me for his service in the Navy.
இப்பொழுது நான் திரும்பி பார்க்கும் பொழுது என்னுடைய ஊழியத்திற்காக தேவன் அந்த கப்பற்படையில் எனக்கு பயிற்சி கொடுத்தார் என்று நான் நம்புகிறேன். நல்லது.
So if I had disobeyed my parents, saying, no, I don't want to go for all that.
அன்றைக்கு என்னுடைய அப்பா அம்மாவுக்கு நான் கீழ்ப்படியாமல் இருந்தால்
I want to play. It's holiday time. I want to play cricket.
நான் அந்த கிளாஸ்க்கெல்லாம் நான் போக மாட்டேன், இப்ப லீவு நாட்கள், நான் கிரிக்கெட் விளையாடணும்னு சொல்லியிருந்தேன்னா
I don't know. I could have missed God's will.
எனக்கு தெரியவில்லை, நான் தேவனுடைய சித்தத்தை முற்றிலுமா இழந்திருப்பேன்.
So the only place where you can disobey your parents is where they tell you to do something against the word of God.
எப்பொழுது உங்களுடைய பெற்றோருக்கு கீழ்ப்படியாமல் இருக்கலாம் என்று நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் இரு என்று சொல்லும் பொழுது,
Supposing your father is an idol worshipper and tells you to worship idols.
ஒருவேளை என்னுடைய அப்பா ஒரு விக்கிரகாரணைக்காரராக இருக்கிறார், நீயும் அந்த விக்கிரகத்தை வணங்க வேண்டும் என்று சொல்கிறார்.
Then you have to lovingly, respectfully say, Daddy, I love you, but I can't do that.
அப்பொழுது நீங்கள் அன்பாகவும் மரியாதையாகவும் சொல்ல வேண்டும், அப்பா நான் உங்களை நேசிக்கிறேன், ஆனா இதை என்ன செய்ய முடியாதுப்பா,
I'm thankful for all you've done for me, but please don't ask me to worship idols.
நீங்கள் எனக்கு செய்கிற எல்லா காரியங்களுக்கும் நான் உங்களுக்கு ரொம்ப நன்றியுள்ளவனா இருக்கிறேன், ஆனா தயவு செய்து என்னை விக்கிரகத்தை வணங்க முடியாது சொல்லாதீங்க.
You must always be very respectful to your parents, even when you disagree with them,
உங்களுடைய பெற்றோருக்கு, உங்கள் பெற்றோரோடு கூட சில காரியங்களை ஒத்துக்கொள்ளாவிட்டாலும் நீங்கள் கண்ணியமாக அதை சொல்ல வேண்டும்.
because they took so much trouble for you when you were small.
நீ சிறு குழந்தையா இருக்கும்போது எவ்வளவோ அவர்கள் சிரத்தை எடுத்து உன்னை வளர்த்திருக்கிறார்கள் அல்லவா?
That doesn't mean you have to obey them more than you obey God.
தேவனுக்கு கீழ்ப்படியதை காட்டிலும் பெற்றோருக்கு அதிகமாக கீழ்ப்படிய வேண்டும் என்று அர்த்தம் அல்ல.
God is bigger than your parents.
உன்னுடைய பெற்றோரை காட்டிலும் தேவன் பெரியவர்.
But that is the first thing. Honor your father and mother, and it'll go well with you.
நான் சொல்ல வேண்டிய முதல் காரியம் இதுதான், உன்னுடைய தகப்பனையும் தா-, உனக்கு நன்மை உண்டாகும்படி உன் தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுவாயாக.
Then a second thing about Jesus when he was young.
இயேசு வாலிபனாய் இருந்த பொழுது இரண்டாவது காரியம்,
Luke chapter two,
லூக்கா இரண்டாம் அதிகாரம்.
we read that he was in the temple Verse forty-six,
நாற்பத்தி ஆறாம் வசனத்திலே அவர் தேவாலயத்திலே இருந்தார்.
sitting in the midst of all the Bible teachers and listening to them and asking them questions.
அங்கே வேத போதகர்களுக்கு மத்தியிலே உட்கார்ந்து கொண்டு அவர்கள் பேசுறதை கேட்கும், அவர்களிடத்திலே கேள்விகள் எல்லாம் கேட்டுக் கொண்டிருந்தார்.
And all who heard him, verse forty-seven, were amazed at his understanding and his answers.
நாற்பத்தி ஏழாம் வசனத்திலே வாசிக்கிறோம், அவர் பேச கேட்ட யாவரும் அவருடைய புத்தியை பார்த்து அவர்கள் பிரமித்தார்கள்.
And he was only twelve years old at that time.
அந்த நேரத்தில் அவருக்கு வயது எவ்வளவு தெரியுமா? பன்னிரண்டு வயது.
twelve years.
பன்னிரெண்டே வயது.
We read that in verse forty-two.
நாற்பத்தி இரண்டாம் வசனத்தில் இதை நீங்கள் வாசிக்கிறீர்கள்.
At the age of forty-two, he could sit with sixty-year-old Bible teachers and ask them questions from the Bible.
பன்னிரண்டு வயதிலே அறுபது வயது நிரம்பிய வேத போதகர்களிடத்திலே வேதத்தை குறித்து கேள்வி கேட்கிறார், பேசுகிறார்.
And, and they did not know the answer, and he gave the answer we read in verse forty-seven.
நாற்பத்தி ஏழாம் வசனத்திலே அவர்களுக்கு தெரியாத பதில்கள் எல்லாம் இயேசு சொல்லுகிறார்.
And they were amazed at his answers.
அவர் சொன்ன மாறுத்தரங்களை குறித்து, பதில்களை குறித்து எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள்.
Think of a twelve-year-old boy sitting with a sixty-year-old Bible teacher.
கற்பனை செய்து பாருங்கள், பன்னிரண்டு வயது வயது பையன் உட்கார்ந்து கொண்டிருக்கிறான், அறுபது வயது ஒரு போதகர் இருக்கிறார்.
And he can discuss the Bible with him.
அவரோடு கூட வேதத்தினுடைய காரியங்களை எல்லாம் இப்பொழுது அவர் விவாதிக்கிறார்.
He wasn't proud, because I see one sentence here,
அவர் பெருமையாக இல்லை. இங்கே ஒரு வாசகத்தை நான் பார்க்கிறேன், நாற்பத்தி ஆறாம் வசனம்.
verse forty-six. He was not only asking them questions, it says he was listening to them also.
அவர் வினா கேட்டுக்கொண்டே இருக்கவில்லை, அவர் பேசுகிறதையும் இயேசு கேட்டார்.
Proud young people don't listen to anybody. They only ask and ask and ask and speak.
பெருமையுள்ள வாலிபர்கள் அவர்கள் கேட்பதற்கு மனமில்லை, கவனித்து கேட்க மாட்டார்கள், எப்பொழுது பார்த்தாலும் கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்பார்கள்.
But Jesus was willing to listen.
ஆனால் இயேசு இங்கு மற்றவர்கள் பேசுகிறதையும் கேட்பதற்கு மனதுள்ளவராய் இருந்தார்.
Yes, he was saying, yes, tell me what you want to say. I'm listening.
ஆமா சொல்லுங்க, நீங்க சொல்றதை நான் கேட்கறதுக்கு இப்ப தயாரா இருக்கிறேன், சொல்லுங்க.
That is humility.
அதுதான் தாழ்மை.
But at the same time, he knew the Bible.
ஆனால் அதே சமயத்தில் அவர் வேதத்தை அறிந்திருந்தார்.
He did not come from heaven as a baby with all the Bible inside his head.
பரத்திலிருந்து குழந்தையாய் பூமியிலே பிறக்கும் பொழுதே வேதத்திலே வேதம் எல்லாம் நிறைந்தவராய், தலையிலே மூளையில் நிறைந்தவராய் வரவில்லை.
He was born like you and me.
உங்களையும் என்னையும் போலதான் அவர் பிறந்தார்.
And yet, to maybe from the age of three or four years old, he started learning the Bible.
மூன்று நான்கு நான்கு வயதா இருக்கும் பொழுதே அவர் வேதத்தை கற்றுக்கொள்ள ஆரம்பித்திருந்திருப்பார்.
His earthly parents would have taught him.
அவருடைய பூமிக்குரிய பெற்றோர் அவரை போதித்திருப்பார்கள்.
When he went to school, the teachers would have taught him.
பள்ளியிலே சென்ற பொழுது அங்கே ஆசிரியர்கள் வேதத்தை கற்றுக் கொடுத்திருந்திருப்பார்கள்.
On Saturdays, when they went to the synagogue, he would have been listening very carefully.
சனிக்கிழமை தோறும் தேவாலயத்துக்கு செல்லும் பொழுது அங்கே பேசப்பட்ட காரியங்கள் எல்லாம் கவனித்து கேட்டிருந்திருப்பார்.
Say, from the age of three to the age of twelve.
மூன்று வயதிலிருந்து பன்னிரண்டு வயது வரை
Nine years he listened, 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 listened.
ஒன்பது ஆண்டுகள் அவர் வேதத்தை பேசுவதை கேட்டுக்கொண்டே இருந்தார்.
Today, he didn't have a written Bible like this. Those days there were no printed Bibles.
அந்த நாட்களிலே இப்பொழுது நமக்கு இருக்கிறது போல அச்சடிக்கப்பட்ட வேதாகமங்கள் இல்லை.
Such Bibles have been in only for the last six hundred years.
இப்படிப்பட்ட அச்சடிக்கப்பட்ட வேதாகமங்கள் கடந்த அறுநூறு ஆண்டுகள் மட்டுமே நிலவி வருகிறது, இருந்து வருகிறது.
In those days, it was all written by hand on some leather parchment,
அந்த நாட்களில் தோல் சுருளிலே எழுதப்பட்ட, கையில எழுதப்பட்டதான தோல் சுருள் தான் வேதாகமமாக இருக்கும்.
and there'd be only one copy in the synagogue.
ஒரே ஒரு பிரதி மட்டும் தேவாலயத்தில் வைத்திருப்பார்கள்.
Nobody had a Bible at home.
வீட்டில் யாருக்கும் வேதம் இல்லை.
But still, he knew the Bible by the time he was twelve.
ஆனாலும் ஆனாலும் பன்னிரண்டு வயதா இருக்கும் பொழுது அவர் வேதத்தை நன்றாக அறிந்திருந்தார்.
All of you have got a Bible at home.
வீட்டில் வேதம் வைத்திருக்கிறவர்கள் எல்லாரும்
You must learn to read the Bible.
நீங்கள் வேதத்தை வாசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும்.
That's the second thing we can learn from Jesus in his thirty years.
ஆகவே இயேசுவினுடைய முப்பது ஆண்டுகால வாழ்க்கையிலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய இரண்டாவது காரியம்,
You know, in his ministry, you find very often he is quoting scripture and answering.
அவருடைய ஊழியத்தில் அடிக்கடி அவர் பழைய ஏற்பாட்டில் உள்ள வசனங்கள் எல்லாம் கோடிட்டு காண்பிக்கிறார், சுட்டி காண்பிக்கிறார்.
How did he know all those verses?
அந்த வசனங்கள் எல்லாம் இயேசுக்கு எப்படி தெரிஞ்சது?
When he was young, he studied the scriptures.
அவர் வாலிபனாக இருந்த பொழுது அவர் வேதத்தை அதிகமாய் வா-, வாசித்தார், படித்தார்.
So that's the second thing you can follow Jesus in.
ஆகவே இயேசுவை இந்த இரண்டாவது விஷயத்திலே நீங்கள் பின்பற்றலாம்.
I told you, this is the great truth the church support, support that Jesus came in a flesh like ours.
நம்மை போல மாம்சத்திலே கிறிஸ்து வெளிப்பட்டார் என்பது என்கிற சத்தியத்திற்கு சபையானது தூணா இருக்க வேண்டும் என்று நான் சொன்னேன்.
As a little boy, he was like us.
அவர் சிறு பையனா இருக்கும் பொழுது நம்மை போல இருந்தார்.
All of you must study the Bible when you're young.
எல்லாருமே வாலிபனாய் இந்த இளம் வயதிலேயே வேதத்தை நன்றாக படிக்க வேண்டும்.
You must do your earthly school and college studies also.
நீங்கள் கல்லூரியிலே பள்ளியிலே படிக்கக்கூடிய படிப்பையும் படிக்க வேண்டும்.
I'm not saying you must neglect that.
அதை நீங்கள் செய்யக்கூடாது என்று சொல்லவில்லை.
Because if you neglect that and you lose one year in school or college, then your parents have got to spend more money to pay for the fees.
நீங்கள் அங்கே படிக்காமல் ஃபெயில் ஆகிவிட்டால் இன்னும் ஒரு வருஷம் அதே வகுப்பில் சேர்ந்து படித்தால் அதிகப்படியான ஃபீஸ் கட்ட வேண்டும், செலவு செய்ய வேண்டும் உங்கள் பெற்றோர்.
I'm sure Jesus did work very hard in school.
இயேசுவும் ஸ்கூல்ல போகும்போது நன்றாக கடினப்பட்டு படித்திருந்திருப்பார்.
But in addition to that, he studied the Bible.
அதோடு கூட அவர் வேதத்தையும் கற்றார்.
So, when you're not doing your homework and when you're not studying for an examination, take time to read the Bible.
ஆகவே நீங்கள் தேர்வுக்கு படிக்காமல், அஹ், தேர்வு இரு-, இல்லாதிருக்கும் பொழுது, நே-, நேரம் கிடைக்கும் பொழுது வேதத்தை நன்றாக படியுங்கள்.
There was no television in Jesus' time.
இயேசு வாழ்ந்த நாட்களிலே டிவி இல்லை.
But even if there was television,
அப்படியே டிவி இருந்திருந்தாலும் கூட
I don't think Jesus would have spent a lot of time watching that.
இயேசு டிவி பார்ப்பதிலேயே அதிக நேரம் செலவழித்திருப்பார் என்று நான் எண்ணவில்லை.
Maybe two, three minutes, just see the news item,
ஒரு ரெண்டு மூன்று நேரம் மணி நே-, ரெண்டு மூன்று நிமிஷங்கள் அந்த நியூஸை பார்த்திருப்பார்.
what is happening in the world.
உலகத்திலே இப்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கிறது, அவ்வளவுதான்.
That's all. Then he would be reading the Bible.
அதற்கு பிறகு வேதத்தை அவர் வாசித்துக் கொண்டிருந்திருப்பார்.
He would not be interested in watching movies and all this entertainment,
அவர் டிவியில சீரியலை பார்க்கறது, சி-, டிவியில சினிமா பார்ப்பது, இதெல்லாம் அவர் விருப்பமாக இருந்திருக்க மாட்டார்.
all this singing and dancing and all that.
அங்கே டிவியில இருக்கக்கூடிய பாட்டு, ஆடம், ஆட்டம் bottom
Because you, you watch all that, you don't have time to read the Bible.
அதெல்லாம் நீங்க கவனிச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வேதத்தை வாசிப்பதற்கு நேரம் இருக்காது.
Television is one of the main ways by which the devil prevents people from having time for the Bible.
வேதத்தை வாசிக்காமல் வைப்பதற்கு சாத்தான் பயன்படுத்தக்கூடிய கருவி டிவி, Cinema.
Cinemas. How much do you get from those cinemas?
அந்த சினிமாவிலிருந்து எவ்வளவு காரியங்களை கற்றுக்கொள்கிறீர்கள்?
They only spoil your mind, that's all.
அது உங்களுடைய மனதை கரைப்படுத்துகிறது, அவ்வளவுதான்.
It's like eating a little bit of poison every day.
ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சம் விஷத்தை சாப்பிடுவது போல.
If you keep on eating poison every day, one day you get sick.
விஷத்தை கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டு கொண்டே இருந்தால் ஒரு நாளே வியாதிப்படுவீர்கள்.
So, if you fill your mind with all this rubbish that you see in the cinemas,
சினிமாவிலே பார்க்கக்கூடியதான குப்பையெல்லாம் நீங்க பார்த்து கொண்டிருந்தால்
you'll just destroy your mind.
நீங்கள் உங்களுடைய மனதை கெடுத்து விடுவீர்கள்.
So you've got to be very careful how you spend your time.
ஆகவே உங்களுடைய நேரத்தை எப்படி செலவு செய்கிறீர்கள் என்பதிலே நீங்கள் மிகவும் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும்.
I'm not saying you should not listen to any music.
எந்த இசையும் மியூசிக்கு கேட்கவே கூடாதுன்னு சொல்லவில்லை.
I'm, I'm not saying you should not go for a picnic or have any entertainment.
நீங்கள் குடும்பமாய் எங்கேயாவது பிக்னிக்கோ அல்லது டூரோ அல்லது, அஹ், அப்படி நீங்கள் போகக்கூடாதுன்னு சொல்லவில்லை.
You know, if you're watching some good, clean children's program or Christian program on T V, that's okay.
நீங்கள் டிவியிலே, அஹ், சி-, பிள்ளைகளுடைய நிகழ்ச்சியோ அல்லது நல்ல கிறிஸ்தவ நிகழ்ச்சியில பார்த்தால் அது பரவாயில்லை.
Or something about science or something like that.
அல்லது சயின்ஸ் பத்தி, அறிவியல் பத்தி உள்ள ப-, காரியங்களை பார்த்தால் பரவாயில்லை.
But not so much that you don't have time for the Bible.
ஆனா வேதத்தை வாசிப்பது நேரமே இல்லைன்ற அளவுக்கு நீங்க அதை பார்த்து கொண்டே இருக்கக்கூடாது.
Everything must be kept under control.
எல்லாமே நீங்கள் ஒரு கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
So that's the second thing, study the Bible.
ஆகவே வேதத்தை வாசிப்பது என்பது இரண்டாவது காரியம்.
Then the third thing
மூன்றாவது காரியம்,
that you read in Hebrews four and verse fifteen.
எபிரேயர் நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம்.
There's something written about Jesus' childhood in Hebrews four fifteen.
எபேசியர் எபிரேயர் நா-, நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம்.
He was tempted in all things as we are, and he did not sin.
எல்லா விதத்திலும் நம்மை போல அவர் சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராயிருக்கிறார்.
That means when he was a teenager, he was tempted with sexual matters.
அவர் பதின் பருவத்தில் இருக்கும் பொழுது பாலியல் பகுதியிலே சோதிக்கப்பட்டிருந்திருப்பார்.
When he was seventeen, eighteen, nineteen, twenty.
அவருக்கு பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது வயதா இருந்திருக்கும் பொழுது,
What are you tempted with when you are seventeen, eighteen, nineteen, twenty?
இன்றைக்கு நீங்கள் எது பதினேழு வயசு, பதினெட்டு வயசு, பத்தொன்பது வயசு இருக்கக்கூடிய தம்பிமார்கள், தங்கைமார்கள், நீங்கள் எதனால சோதிக்கப்பட்டிருப்பீங்க?
Jesus was tempted exactly in the same way with the same things.
அதே காரியங்களாலே அதே விதமாக தான் இயேசுவும் சோதிக்கப்பட்டிருந்திருப்பார்.
That is a great encouragement to us.
அது நமக்கு பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுக்கிறது.
I tell you how it helped me when I was a young man
நான் வாலிபனாக இருந்த பொழுது எப்படி இது எனக்கு உதவி செய்தது என்று சொல்கிறேன்.
and I faced some strong temptation.
நான் வலிமையா-, வலிமையான சோதனை சந்திக்கும் பொழுது
We are all tempted in the sexual area,
நம்ம எல்லாருமே பாலியல் பகுதியிலே சோதிக்கப்படுகிறோம்.
especially when we are young.
குறிப்பாக வாலிபனாக இருக்கும் பொழுது
I used to think, Lord Jesus, when you walked in Nazareth as a young man,
நான் எண்ணி பார்ப்பேன், ஆண்டவராக இயேசுவே, வாலிபனாய் நாசரேத்தூரிலே நீ நடந்து சென்றிருக்கும் பொழுது
you were tempted exactly like I am being tempted now.
இப்பொழுது நான் எப்படி சோதிக்கப்படுகிறேன் அதே போல நீரும் சோதிக்கப்பட்டிருந்திருப்பீர் ஆண்டவரே.
That's what I said when I was a young man.
நான் வாலிபனாய் இருந்த பொழுது இப்படித்தான் சொன்னேன், ஆண்டவராக இயேசுவே, நீ நாசரேத்தில் இருக்கும் பொழுது வாலிபனாய் இருந்த பொழுது
Lord Jesus, when you were in Nazareth as a young man, you were tempted exactly like I am being tempted now.
இப்பொழுது நான் எப்படி சோதிக்கப்பட்டேன் அதே போல ஆண்டவர் நீரும் சோதிக்கப்பட்டிருந்திருப்பீர்.
And how did you resist it?
அதை எப்படி நீர் எதிர்த்தீர்?
I want to resist it in the same way.
நானும் அதே விதமாக அதை எதிர்க்க விரும்புகிறேன்.
I want to stand against it in the power of the Holy Spirit.
பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையினாலே அதற்கு விரோதமாக நிற்க விரும்புகிறேன்.
I want to keep my mind pure.
என்னுடைய மனதை நான் சுத்தமாய் காத்துக்கொள்ள வேண்டும்.
I want to keep my eyes pure.
என்னுடைய கண்களை சுத்தமாய் காத்துக்கொள்ள வேண்டும்.
I want to keep my hand pure.
என்னுடைய கரங்களை சுத்தமாய் காத்துக்கொள்ள வேண்டும்.
These are the things you have to be very careful about
இந்த காரியங்களிலே தான் நீங்கள் மிகவும் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும்.
in sexual temptation.
பாலியல் சோதனை,
Our mind, our eyes, and our hand.
நம்முடைய சிந்தை, நம்முடைய கண்கள், நம்முடைய கரங்கள்.
That's why Jesus spoke about these three things in Matthew chapter five.
ஆகவே தான் இந்த மூன்று காரியங்களை குறித்து மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்தில் இயேசு பேசியிருக்கிறார்.
He said in verse twenty-eight, if you look and lust in your mind, that's already adultery.
இருபத்தி எட்டாம் வசனத்திலே மத்தேயு ஐந்து இருபத்தி எட்டுல வாசிக்கிறோம், ஒரு ஸ்திரீ இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்திலே அவளோட விபசாரம் செய்தாயிற்று.
Matthew five twenty-eight. That is in our mind.
அது நம்முடைய மனதிலே.
Then he spoke about the eye in verse twenty-nine.
இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலே கண்களை குறித்து அவர் பேசுகிறார்.
That means if your right eye offends you, be radical, and meaning is be like a blind man at that time.
உன்னுடைய வலது கண் உன் வ-, வலது கண் உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை தரித்து போடு, எரிந்து போடு. அதான் சோதிக்கப்படுகிற நேரத்திலே இந்த வலது கண் குருடாகிவிட்டது போல எண்ணிக்கொள்ள வேண்டும்.
What does it mean to pluck out my eye?
இந்த கண்களை பிடுங்கி போடுவது என்றால் என்ன அர்த்தம்?
Supposing I'm tempted to look and lust after something.
ஏதோ ஒன்றை பார்த்து நான் சோதிக்கப்பட்டு இச்சிக்கிறேன், இச்சிக்க சோதிக்கப்படுகிறேன்.
I don't have, I don't have to physically pull out my eye.
நான் சரீர பிரகாரம் அந்த கண்ணை பிடுங்க தேவையில்லை.
That takes a long time.
அதற்கு அதிக நேரம் பிடிக்கும், அது வலிக்கும்.
And it's painful. Much quicker way is,
ஆனால் எளிதாய் செய்ய வேண்டிய கண்களை மூடிக்கொள்ளுங்கள்.
close your eyes. That is the meaning there.
இங்கே அதான் அதனுடைய அர்த்தம்.
You're tempted, be like a blind man.
சோதிக்கப்படுகிறீர்களா? ஒரு குருடனை போல மாறிவிடுங்கள்.
Or look in the other direction.
இல்லாவிட்டால் வேறு திசையை நோக்கி பாருங்கள்.
That is like plucking out your eye.
இதுதான் கண்களை பிடுங்கி போவதற்குரிய அர்த்தம்.
And the third thing Jesus said about is the hand, verse thirty.
முப்பதாம் வசனத்திலே பாருங்கள். கரம், கரம், உங்களுடைய கை,
The mind, the eyes, and the hand.
உங்களுடைய சிந்தை, உங்களுடைய கண்கள், உங்களுடைய கரங்கள்.
These are the ways by which we sin sexually.
நாம் பாலியல் பாவங்களை இவ்விதமாக தான் நாம் செய்கிறோம்.
And he said, imagine that your hand is cut off.
உன்னுடைய கரங்கள் வெட்டி போடப்பட்டது என்று எண்ணி பாருங்கள், என்ன செய்ய முடியும்?
Then what can you do? So we can use our imagination and say, oh, if I'm blind, what will I do now?
ஆகவே உங்களுடைய கற்பனையை நீங்கள் பயன்படுத்தலாம். இப்பொழுது நான் குருடனாயிருந்தால் என்ன செய்வேன்?
If my hand is cut off, what will I do now?
என்னுடைய கரங்கள் வெட்டப்பட்டு விட்டால் இப்பொழுது நான் என்ன செய்வேன்?
Like that, we can fight against sexual temptation.
இப்படி நாம் பாலியல் சோதனைகள் எல்லாம் நாம் எதிர்த்து நிற்க முடியும்.
And or the temptation to get angry with somebody,
யார் மீதாவது கோபப்பட முடியாது சோதிக்கப்படுகிறீர்கள்,
or not to forgive somebody,
அல்லது ஒருவரை மன்னிக்க முடியாமல் இருக்கிறீர்கள்.
or to make fun of somebody in school like all the others are making fun of someone.
மற்ற எல்லாரும் ஒரு பையனை கிண்டல் பண்றாங்க, அதோடு கூட சேர்ந்து நீங்களும் கிண்டல் பண்ண முடியாது சோதிக்கப்படுகிறீர்கள்.
Jesus faced all these temptations, or the temptation to cheat in an examination.
இயேசு இந்த சோதனைகள் எல்லாம் சந்தித்தார். அல்லது பரீட்சையிலே காப்பி அடிக்க முடியாத ஒரு சோதனை,
Jesus said no.
இயேசு இல்லை என்று சொன்னார்.
Your attitude must be, I would rather fail than cheat.
உங்களுடைய மனப்பான்மை எப்படி இருக்க வேண்டும்? இந்த நேரத்திலே காப்பி அடித்து பாஸ் பண்ணதை காட்டிலும் ஃபெயில் ஆவது நல்லது.
So all the temptations you face, Jesus faced.
ஆகவே நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு சோதனையும் இயேசு சந்தித்தார்.
But he never sinned.
ஆனால் ஒரு காலம் அவர் பாவம் செய்யவில்லை.
Isn't it wonderful to know that we have an example?
ஆகவே நமக்கு ஒரு மாதிரி இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்வது ஆச்சரியமா இல்லவா?
So what are the three areas?
நான் சொன்ன மூன்று குறிப்புகள் என்ன?
Honor your father and mother, study the Bible, and resist temptation like Jesus did.
தகப்பனின் தாயும் கனம் பண்ணுவாயாக, வேதத்தை வாசிக்க படிக்க வேண்டும். இயேசு சோதனை எதிர்த்தது போல நீங்களும் சோதனை எதிர்க்க வேண்டும்.
Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
Lord, I want to follow you.
ஆண்டவர், நானும் பின்பற்ற விரும்புகிறேன்.
I want to honor my father and mother.
என்னுடைய தகப்பனின் தாயும் கனம் பண்ண வேண்டும் ஆண்டவரே.
I want to study the scriptures.
வேத வாக்கியங்களை நன்றாய் படிக்க வேண்டும் ஆண்டவரே.
I want to resist temptation the way you resisted it.
நீர் எப்படி சோதனை எதிர்த்தீரோ அதை அதுபோல நானும் சோதனை எதிர்த்து மேற்கொள்ள வேண்டும்.
I want to grow up to be a person pleasing to God.
நான் ஆண்டவர் தேவனுக்கு பிரியமான ஒரு மகனாய் மகளாய் வளர வேண்டும் ஆண்டவரே.
Heavenly Father, I pray for all these young people, they'll really grow up to be men and women who please God.
பரலோக பிதாவே, ஆண்டவரே, இங்க இருக்கக்கூடிய எல்லா வாலிப தம்பிமார்களுக்காக தங்கைமார்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அவர்கள் வளரும் பொழுது தேவனுக்கு பிரியமானவர்களாய் தேவனை பிரியப்படுத்துகிறவர்களாய் வளர வேண்டும் ஆண்டவரே.
Pray in Jesus' name.
இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
Amen.